இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, வெளிநாடு பறப்பதற்கு, சொந்த ஊர் விட்டு வெளியூர் பறப்பதற்கு ஆகச் சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த திடீர் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்துக்கிட்டு நிறைய பேர் இருப்பாங்க. சார் திடீர்னு லாட்ரி சீட்டு விழுமா பாருங்க, திடீர்னு எனக்கு அதில் பணம் விழுமா பாருங்க, இங்கிருந்து எனக்கு பணம் வர வேண்டியது இருக்குது, இது வருமா பாருங்க, நிறைய பேர் கேள்வி கேட்டிருப்பாங்க. அந்த வகையில் வருகின்ற பணங்கள் அனைத்தும் இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த மாதம் பார்க்க இருக்கோம். அதே போல் அன்பு நண்பர்களே, மன வாழ்க்கைன்னு வருகின்ற பொழுது, பொது வேலை பொது விஷயம்னு வருகின்ற பொழுது இந்த மாதம் கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையாக நகரணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் நகர்ந்தீங்க அப்படின்னா போதுமானது. சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம இப்போ என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐப்பசி மாதத்திற்கான பலாபலன்கள் சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படி அமைய இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? இது ஒரு பொது பலன். கோச்சாரம் அப்படிங்கிறது 5-10% தான். ஆக நீங்கள் எந்த முக்கிய செயல்கள் செய்வதாயினும் உங்கள் சுய ஜாதகத்தின் தசாபுக்தி அமைப்புகளை ஒரு முறை பரிசோதனை செய்து கொண்டு அதன் பிறகு பார்க்கறது நல்லது. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் சிம்மராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் எப்படி அமைகின்றது என்றால், முதல் நல்ல அமைப்பு, வீட்டிலைங்க நிறைய சுப நிகழ்வுகள் நடைபெறும். அப்போ என்ன அர்த்தம்? சுப செலவுகள் இந்த மாதம் அதிகம். செலவுகள் உண்டு, அது சுப செலவுகளாக அமையட்டும். நீங்கள் கையில் சும்மா பணத்தை வச்சுக்கிட்டீங்கன்னா அது வீண் விரயமாகிட்டே இருக்கும். அப்போ சிம்மராசி நேயர்கள் என்ன பண்ணணுங்க? கொஞ்சம் பணத்தை கையில் வச்சுக்கிறது நல்லது. ஐப்பசி மாதத்தை பொறுத்த மட்டிலும் விரய செலவுகள் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு அக்கா பொண்ணு சமைஞ்சிருச்சு, போயிட்டு வரணும், சடங்கு பண்ணணும். திடீர்னு தங்கச்சி வயசுக்கு வந்துட்டாங்க, சடங்கு பண்ணணும். பொண்ணு வயசுக்கு வந்துட்டாங்க, சடங்கு பண்ணணும். திடீர்னு ஒரு நல்ல விஷயம், திடீர்னு ஒரு ஃபங்க்ஷன் வச்சுட்டாங்க, நமக்கு அவங்க மொய் வச்சுருக்காங்க, நம்ம போய் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் சுப செலவுகள், மனதுக்கு நிம்மதியான செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் உண்டு. உங்கள் ஜாதக அமைப்பின்படி 3ஆம் இடம் அல்லது 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக இந்த விரய செலவுகள் அனைத்தும் அதிகரித்த வண்ணம் காணப்படும். ரெண்டாவது, இந்த மாதம் வெளிநாடு அல்லது வெளி மாநிலம்னு தன் சொந்த மண்ணை விட்டு வெளியிடங்களுக்கு போகிறதுக்கு யாரெல்லாம் முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு அந்த முயற்சிகள் கைகூடி வரும். தாராளமாக முயற்சிகள். சார் நான் படித்த வெளிநாட்டில் தான் சார், சார் நான் வேலைக்கு போனால் வெளிநாட்டில் தான் சார், சார் நான் செட்டில் ஆனால் வெளிநாட்டில் தான் சார் அப்படின்னு சில பேர் இருப்பீங்க. அவங்கெல்லாம் ஊரை விட்டு வெளியில் கிளம்புறதுக்கு இந்த மாதம் கோச்சார ரீதியாக வாய்ப்பு அதிகம். சரி, இப்போ எல்லா சிம்மராசி நேயர்களும் போயிடுவாங்களா? வாய்ப்பில்லை. அப்போ யார் போவாங்க? சிம்ம ராசிக்காரர்களாக இருந்தாலும் யாருடைய ஜாதகப்படி 12ஆம் இடம், 9ஆம் இடம் அல்லது 8ஆம் இடம், இந்த மூன்றில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்ட வலுவான தசாபுக்திகள் நடக்கின்றதோ, குறிப்பாக 12ஆம் இடமும் 9ஆம் இடமும் நடக்கின்றதோ அவர்களுக்கு வெளியிடங்களுக்கான வாய்ப்புகள் எளிமையாக கிடைக்கும். அப்போ நீங்கள் தாராளமாக உங்களுக்கு அந்த மாதிரியான அமைப்புகளில் தசாபுக்தி நடக்குதுன்னா நீங்கள் முயற்சிக்கலாம். ஒரு சிலர் தனித்து நீங்களே வேலைக்கு போகிறதுக்கு முயற்சிப்பீங்க. ஒரு சிலர் ஒரு நிறுவனங்களில் வேலை செஞ்சுட்டு இருந்து நிறுவனங்கள் மூலயமா தற்காலிகமாக போயிட்டு வர்றதுக்கு முயற்சிப்பீங்க. எப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த தசாபுக்தி நடக்குது, வெளிநாட்டுக்கான முயற்சி பண்ணுறதுக்கு நீங்கள் ஈடுபடுறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த முயற்சியில் ஈடுபடலாம், கை கொடுக்கும். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக இந்த மாதம் பெண்களை பொறுத்த மட்டிலும் வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் அதிக செலவு மிக்க, உதாரணத்துக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குறது, ஒரு டிவி வாங்குறது, ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறது, இந்த மாதிரியான வீட்டுக்கு தேவையான வசதியை கூட்டக்கூடிய பொருட்களின் சேர்க்கைக்கு சிறப்பு. நான் எவ்வளோ நாளாங்க கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஒரு வாஷிங் மிஷின் இடுப்பு வலியே எடுத்துக்குதுங்க, எனக்கு துணி துவைக்க முடியலைங்க அப்படிங்கிற மாதிரி பேசியாச்சும் வாஷிங் மிஷின் வாங்கிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான அமைப்புகளில் பொருட்சேர்க்கைகளுக்கான மாதம் இந்த மாதம் இல்லத்தரசிகளுக்கு. ஜாதக ரீதியாக 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அல்லது 2ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக இந்த மாதம் அந்த அமைப்புகள் கைகூடி வரும், நீங்கள் முயற்சிக்கலாம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக நீண்ட நாளாக சிலர் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, லோன் எடுத்து வண்டி வாங்க போகிறேன், லோன் எடுத்து இடம் வாங்க போகிறேன், லோன் எடுத்து வீடு கட்ட போகிறேன், இந்த மாதிரி ஒரு கடனை ஏற்படுத்தி சொத்தை வாங்குவது, கடனை ஏற்படுத்தி வீட்டை கட்டுவது, கடனை ஏற்படுத்தி வாகனம் வாங்குவது, கடனை ஏற்படுத்தி ஒரு பொருளை வாங்குவது, இந்த மாதிரியான கடனை ஏற்படுத்தி ஒரு அசட்டை உருவாக்குறதுக்கு இந்த காலம் மிகச்சிறந்த காலம். அதை நீங்கள் நன்றாக உணர்ந்துக்கிடணும். எப்படிங்க அதை நீங்கள் நன்றாக உணர்ந்துக்கிடணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதுமானது. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு இது ஒரு விதத்தில் ஒரு நல்ல காலகட்டமாகவும் அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனாலும் கொஞ்சம் கடனை அதிக அளவில் எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கிடுங்க. ஜாதக ரீதியாக 4ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ 11ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ தசாபுக்தி நடக்குதுன்னா இந்த சொத்து வாங்குறது வீடு வாங்குறதுக்குலாம் இந்த காலகட்டம் சிறப்பு. அதே போல் 6ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுகின்றது என்றால் கேட்கின்ற இடங்களில் கடனும் கிடைக்கும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் நம்ம விரலுக்கேற்ற வீக்கத்தோடு வாழ்ந்துக்கிடணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு அன்பர்களே. இதனை அடுத்ததாக வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. தொழில், பொருளாதாரம் இந்த மாதிரியான அமைப்புகள் ஒரு புறம் இருந்தாலும் குறிப்பாக வேலை செய்கிற அன்பர்களுக்கு, வேலை இல்லைன்னு கஷ்டப்படுற அன்பர்களுக்கு வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சியுங்கள், வேலை வாய்ப்புகள் கிட்டும். வேலை வாய்ப்புகள் கிட்டக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. 6ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ அல்லது 10ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்தி அமைப்புகள் நடைபெறுகிறது எனில் தாராளமாக வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அன்பர்களே. இது ஒரு பக்கம். இதெல்லாம் ஒரு பக்கம் நன்றாக இருக்க இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் மன வாழ்க்கைங்க ஒன்று ஏட்டிக்கு போட்டியாக இருக்கும், இல்லை தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளாக அது நகர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆக அன்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு முக்கிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே மன வாழ்க்கையில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். இது அடிக்கடி கருத்து முரண்பாடுகளை உங்களுக்குள்ளாக ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். ஜாதக ரீதியாக 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ அல்லது 7இலோ 8இலோ உங்களுக்கு ஒரு பாவகிரகம் அமர்ந்து உங்கள் ஜாதகத்தில் அதோட தசாபுக்தி நடைபெறுகின்றது என்றாலோ உறுதியாக அது மன வாழ்க்கையில் சில தொந்தரவுகளை பண்ண தான் செய்யும். அப்போ யார் பெரியவங்க, ஏன்னா உங்களுக்கு என்ன அஷ்டம சனி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடணும். யார் பெரியவங்க அப்படிங்கிறத நிரூபித்து நீங்கள் ஒன்றும் பண்ண போகிறதில்ல கணவன் மனைவி கிடையில. அதுதான் சிவபெருமான் அன்றைக்கே உணர்த்திட்டு போனார், என்னில் பாதி நீனு பார்வதிக்கு இடம் கொடுத்தவர். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம யார் பெரியவங்க இந்த ஈகோ பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா மன வாழ்க்கை இழந்துட வேண்டியது தான். அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் அப்படிங்கிறது சிம்மராசி அன்பர்கள் மைண்டில் வச்சுக்கணும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த மாதம் சுப செலவு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் எலி வலையானாலும் தனி வலை சிறந்ததுங்கிற மாதிரி, தன் வலை சிறந்ததுங்கிற மாதிரி தன்னுடைய விரலுக்கு ஏற்ற வீக்கத்திற்கு தான் நம்முடைய தேவைகளை நாம் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். நம்முடைய வருமானத்தை கடந்து கடன் கட்டுற மாதிரி கடனை ஏற்படுத்தி நீங்கள் தேவைகளை பூர்த்தி செய்கிறீங்கன்னா அது அத்தியாவசியம் இல்லை, அது ஆடம்பரம். அதை நீங்கள் உணர்ந்துக்கிடணும். அந்த மாதிரியான அமைப்புகளில் போய் தேவையில்லாமல் கடன் அமைப்புகளில் பெருசாக மாட்டிக்கிடாதீங்க. சும்மா ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு நான் கடன் வாங்குவேன், சும்மா அந்த டிவி வாங்குறதுக்கு கடன் வாங்குவேன், டிவி அத்தியாவசியம் இல்லை, அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். மருத்துவம் பார்க்கணும், வேறு வழியில் கடன் வாங்கணும்னா அது அத்தியாவசியம். ஆக அன்பு நண்பர்களே, ஆடம்பர செலவுகளுக்காக கடனை ஏற்படுத்தி கடன் சுமையில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். இந்த மாதம் மாட்டுவீங்க, அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் நண்பர்களே, சிம்மராசி நேயர்கள். இரண்டாவது, இந்த காலகட்டம் சின்ன சின்னதான உடல் நலத் தொந்தரவுகளை ஏற்படுத்தி அவ்வப்போது மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். அதுவும் குறிப்பாக கடைசி 10 நாள் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக அந்த கடைசி 10 நாள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விரய செலவுகளை ஏற்படுத்தும். அதில் ஹெல்த்திலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். 6ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ 12ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் கொஞ்சம் உறுதியாகவே நீங்கள் அதில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கிடணும், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சிம்மராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன நன்மைகள் இருந்தாலும் பெருவாரியான அமைப்புகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் தான் உங்களுக்கு ஜாதகம் உண்டு, பொது பலன்கள் உண்டு. கூடுமானம் வரையிலும் நிதானமாக இருந்து கொள்வது சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்றத்தை தரும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.